வணக்கம் நண்பர்களே. நாம் நினைத்ததை எப்படி சாதிக்கிறது? நாம் எந்த தொழில் செய்தாலும் சரி, அனைத்து தொழிலையும் நாம் எப்படி வெற்றி பெறுறது? இதற்குண்டான மை சொல்கிறேன். பஞ்ச பச்சை மை. வல்லூர், காகம், மயில், கோழி, ஆந்தை, இதை வந்து அனைத்தும் பிடிக்கிறீங்க. பிடித்து ஒரு சட்டியில் போட்டு நல்லா கருக்குங்க. அந்த கருக்கில் கூட புனுகு, ஜவ்வாது, கோரசனை, பச்சை கற்பூரம் அனைத்தும் சேர்த்து காராம்பசு நெய் விட்டு நல்லா அரைங்க. அரைத்து ஒரு டப்பியில் வடித்து வச்சுக்கோங்க. பிறகு பஞ்சாட்சர மந்திரத்தை வந்து நீங்கள் உருவேற்றணும். ஒரு நாளைக்கு வந்து 1008 உருவேதும் 11 நாள் நீங்கள் உருவேற்றணும். 11 நாள் வந்து உருவேற்றுனா அந்த மைக்கு வந்து உயிர் வரும். பிறகு அந்த மையை நீங்கள் திலகமாக வச்சுட்டு போனீங்க அப்படின்னா எந்த காரியம் செஞ்சாலும் சரி வெற்றியாகும். இது ஒருபோதும் பொய்யாகாது, கோடி சதவீதம் வெற்றியாகும். நீங்கள் செய்து பாருங்கள். மாந்திரீகத்தில் உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் சரி எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து நல்ல வீடியோ நான் போடுறேன். நன்றிங்க.